வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா Sulur to Udumalai road, Pukkalam area locate ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் அருமையான செம்மண் பூமி, சரிபாதி கூட்டு கிணறு சர்வீஸு, தனி போர்வெல், மூணு ஃபுல் ஃபென்சிங்கோட தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு அஞ்சு ஏக்கர் தொண்ணூற்றி மூணு சென்ட்டு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏ பாசன வசதி இருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டுக்கு சென்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலை டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு ஃபேஸிங்கில். இதற்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை எப்போவுமே வராதுங்க. பக்கத்துல எல்லாம் செக் டேம் இருக்குதுங்க. அதனால் தண்ணி பிரச்சனை எப்போவுமே வராதுங்க. இதுக்கு கிணறு, கூட்டு கிணறு, தனி போர்வெல் ஒன்று வந்துருங்க. இதுதான் கூட்டு கிணறு சர்வீஸ்க்கு. நம்மளுக்கு வந்து நாலு நாள் கூட்டுங்க. அது இல்லாமல் தனி போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அஞ்சு ஏக்கர் தொண்ணூற்றி மூணு சென்ட், ஒரு ஏக்கர் விலை நாற்பத்தேழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இதில் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. நன்றி, வணக்கம்.